ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தர்யை நமக. தொண்ணூத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். பாயசான பிரியா த்வக்ஸ்தா பசுலோகபயங்கரி அமிர்தாதிமகா சக்தி சம்பிருதா டாக்கினீஸ்வரி. நானூத்தி எண்பதாவது நாமா. இதில் ஐந்து நாமாக்கள் நானூத்தி எண்பத்தி நான்கு வரைக்கும் இருக்கு. பாயசான பிரிய, பாயசான பிரியா, பாயசம் என்னும் போஜனத்தில் விருப்பம் உள்ளவள், பிரியம் உள்ளவள், பாயச அன்னத்தில் பிரியம் உள்ளவள். பாயாசம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். என்னதுன்னா, நிறைய பசும் பால் எடுத்து அதுக்கு என்ன மெஷர்மெண்ட்னு சொல்றாருன்னா, பதினாறு ஆழாக்கு பசும்பாலில் ஒரு ஆழாக்கு பச்சரிசி, அந்த குருணை மாதிரி இருக்கிற அந்த பச்சரிசியை சேர்த்து நன்கு குழைய வேக வச்சு அதுல ஒன்றரை ஆழாக்கு சர்க்கரையை கலந்து கொதிக்க வைக்கிறதா அந்த பால் பாயாசம். அது கூட அழகா சொல்றா பாருங்க எப்படின்ட்டு. பதினாறு ஆழாக்கு பசும்பால், ஒரு ஆழாக்கு பச்சரிசி, அந்த இது அதுல ஒன்றரை ஆழாக்கு சர்க்கரை போட்டு கலந்து கொதிக்க வைக்கும் போது அது மிக சிறந்த பால் பாயசமா மாறுறதாம். அப்போ சாத்வீக உணவு அதுதான் வேணுங்கிறா. இது எதுக்காண்டி சொல்ல வர்றாருன்னா, அந்த சாத்வீக உணவுல சுவையும் சத்தும் நிறைந்ததாக பால் பாயாசம் அது மிக தலை சிறந்த உணவா இருக்கும் அந்த சாத்வீக உணவுல. அப்போ இந்த தாவர ஜங்கமங்கள், அசையும் அசையா உயிர்கள் எல்லாமே சத்துள்ள உணவா சாப்பிட்டு உடலை வந்து நல்ல பலமா வச்சுக்கணுமா. அது ஆயுள் ஆரோக்கியம் இரண்டையும் கொடுக்கக்கூடியதான். அன்னை பராசக்தி இந்த பாயச அன்ன பிரீத்தி உடையவளாக இருப்பது வந்து இந்த கோட்பாட்டை நமக்கு எடுத்து சொல்வதாக அமைந்துள்ளது பாயசான பிரியா. அடுத்தது நானூற்றி எண்பத்தி ஒன்றாவது நாமா, துவக்ஸ்தா. துவக் அப்படின்னா மேல் தோல். அந்த மேல் தோலுக்கு உரியவளாக இருப்பவள், அபிமானியாக இருப்பவள். அது எப்படின்னு பார்க்கலாம்னா, நம்மளுக்கு ஒவ்வொரு அவயமும் இருக்குன்னா அதற்கு வந்து ஒவ்வொரு அவயத்துக்கும் ஒரு அதிஷ்டான தேவதை இருக்கலாம். இப்போ ஸ்பரிச உணர்ச்சி, மேல் தோல் என்ன பண்ணும், நம்மளுக்கு தோலை தோட உடம்பை தொடும்போது மேல் தோலை தொடும்போது உணர்ச்சி, அந்த ஸ்பரிச உணர்ச்சிக்கு ஏற்ப அந்த மேல் தோலின் உணர்ச்சி மயமான வடிவாக இருப்பவள் யாரா? டாகினி தேவி.
அப்போ இந்த தாவர உயிர் வகைகளுக்கு வந்து என்ன இருக்குன்னா ஒரே ஒரு இதுதான் இருக்கான், ஸ்பரிச உணர்ச்சி மட்டும்தான். அந்த ஸ்பரிச உணர்ச்சியினால அந்த தொட்டு உணர்தோல் மூலமாக இந்த மரம் செடி கொடி அப்படி இந்த தாவரங்கள் எல்லாம் அவையெல்லாம் எப்படி நிறை வாழ்வு வாழ்கின்றதா. நாமளே இது பண்ணோம்னா தாவரங்கள் செடிகளை கிட்டக்க போய் அதை தொட்டு நாம அது கூட பேசி எல்லாம் பண்ணணும்னா அதற்கு அந்த சக்தி கிடைக்குமா? அது தொடுதல் உணர்ச்சி மூலமா நம்ம பேசும்போது அதுகளுக்கு அந்த உணர்ச்சி எல்லாம் கிடைக்குமா? அப்போ பூக்கள்லாம் நன்னா பூக்கும் காய்க்கும் அப்படிங்கிறதுலாம் ஒரு இதை கண்டுபிடிப்புல கண்டுபிடிச்சிருக்கா. அப்போ இந்த ஸ்பரிச உணர்வின் வாயிலாகவே இந்த தாவரங்கள் எல்லாம் நிறை வாழ்வு வாழ்கிறதா. அம்பாளோட இந்த மகிமையை நம்ம நினைச்சு பார்க்கணும். அது உயிர் அந்த ஒரு தொட்டு உணர்வு ஒன்று மட்டுமே இருந்துட்டு அது எப்படிப்பட்ட நிறை வாழ்வு வாழறதுன்னா, அப்போ நமக்கு யோசிச்சு பார்க்கணும். நமக்கு ஏதாவது ஒரு இந்திரியம் குறைஞ்சிருதுன்னா அதை வச்சு நம்ம வந்து கவலைப்பட்டு இருக்க கூடாது. இருக்கிறதுல நல்லதா வச்சுண்டு விவேகம் மட்டும் இருக்கும் தான் அந்த அந்த பொறி இல்லையேங்கிற குறைபாட்டுக்கு அவன் வருத்தமே அடைய மாட்டான். இருக்கிறத வச்சுட்டு எத்தனை பேர் பார்க்கிறோம், எவ்வளவு ஒரு இது இல்லாட்ட கூட அவ சிறந்த மேல்நிலையில இருக்கிற நிறைய எடுத்துக்காட்டுகள்லாம் நம்மளால பார்க்கப்படுகின்றது. இப்போ ஏதாவது ஒரு அங்கம் குறைஞ்சா கூட அவ மத்த இதுல வந்து இந்த பேரா ஒலிம்பிக்ஸ் எல்லாம் நம்ம இப்ப பார்க்கும்போது தெரியுறது அவெல்லாம் என்ன சாதனை பண்றா இல்லையா? அப்போ அந்த இது உணர்ச்சி தாவரங்களுக்கு ஒரு இது தொடுதல் உணர்ச்சி மூலமே அதுகள் நிறைய வாழ்வு வாழணும்னா, மனிதன் வந்து ஏதாவது ஒரு இந்திரிய குறைபாட்டுக்காண்டி அதை நினைச்சே கவலைப்பட்டு வாழ்க்கையை வீணாக்கிக்க கூடாது அப்படிங்கிறத இது நம்மளுக்கு எடுத்துக்காட்டுறதா இருக்கு. துவக்ஸ்தா நம்ம அதை வச்சுட்டு நிறை வாழ்வு வாழ முடியும். அடுத்த நாம பசுலோக பயங்கரி. பசு பசுனா யாரு? நாமெல்லாம் தான் ஜீவர்கள். எமக்கெல்லாம் பயத்தை உண்டு பண்ணுபவளாம். ஏன் அம்பாள் தான் படைக்கிறா, நமக்கு ஏன் பயத்தை உண்டு பண்ணணும் இல்லையா? அந்த ஒரு கேள்வி வரும் நமக்கு. இப்போ இந்த நம்ம நம்மளோட ஞானம் இல்லாம அந்த ஜீவாத்மா என்ன பண்றான்னா, பசு, நாமெல்லாம் பசுக்கள் தான். நமக்கு வந்து ஞானம் கிடைச்சுடுத்துன்னா அந்த பதிட்ட போய் சேர்ந்துருவோம். அப்போ நம்மளுக்கு வந்து இந்த பிறத்தல், வளர்த்தல், சந்தான விருத்தி உண்டு பண்ணுதல், அஞ்சுதல், தேய்தல், சாதல் அப்படின்னு ஆறு கூறு இருக்கு நம்மளுக்கு இல்லையா? ஒருத்தன் பிறக்கிறான், அப்புறம் வளர்ச்சி அடையிறான், அடுத்தது கல்யாணம் மாறுது, குழந்தை பிறக்கிறது, அடுத்தது என்ன பண்றா, கோ பயப்படுறது. அந்த பயப்படுற தன்மை சின்ன வயசுல இருந்தே நம்மளுக்கு சில இதை பார்த்தா பயம் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், கொஞ்சம் கொஞ்சமா ஒடுங்குறோம். ஒடுங்கினதுக்கு அப்புறம் முடிவுல வாழ்க்கை முடிவடைகிறது, சாதல். அந்த ஆறு கூறுல இந்த அஞ்சுதல் அப்படிங்கிறத ரொம்ப வியப்பானதான். அது எப்படி சொல்றாள்னா, நம்ம வந்து என்னத்தை பார்த்து அஞ்சுறோம்? நம்மளுக்கு ஏதாவது ஒரு எதிரி, யாராவது ஒரு எதிரின்னா அவனை பார்த்தாலே நினைச்சாலே நம்மளுக்கு பயம் வந்துடும். இன்னொன்னு மரணம். மரணத்தை நினைச்சு பயப்படாத வாளே கிடையாது. நமக்கு எப்படி மரணம் வருங்கிறது எல்லாருமே அஞ்சரா. அப்போ ஏன் அம்பாள் வந்து இந்த மரண பயத்தை ஏன் உண்டு பண்றா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இப்போ நம்மளோட செயல்களை பார்த்தோம்னா நிறைய செயல்கள் பண்றோம். டெய்லி காலம்புரை எழுந்தாலே எத்தனை வகையான செயல்கள் செய்யறோம் நம்ம அறியாமலேயே. அப்போ நம்மளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரும். நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நிறைந்ததுதான். இன்பம் துன்பம் எல்லாமே பயம் எல்லாம் கலந்துதான் நம்மளோட வாழ்க்கை. அப்போ நம்மளுக்கு ஆபத்து வருதுன்னா ஒரு ஒரு ஆபத்தை கொடுக்குறாள்னா அதுலேருந்து எப்படி மீண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறா இல்லையா அம்பாள். தங்களை விடுவித்துக் கொள்வதற்காகவும் அம்பாள் ஒரு அறிவை கொடுக்குற. அந்த ஆபத்தை ஏற்படுத்தினா நம்மளுக்கு அதனால என்ன பண்றது, நம்மளோட அறிவு வந்து வளர்றது. அப்போ இந்த பய பயப்படுகின்ற இந்த பசுக்கள் அனைத்தும் பய நிவர்த்திக்கு முயல்வது வந்து அது வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதான். நம்ம யோசிச்சு இப்படி வரலாமா அப்படி வரலாமா அதுல இருந்து அதை மீளலாமான்ட்டுலாம் யோசிக்கிறதே அது வந்து ஒரு முன்னேற்றமா. நம்ம அந்த பயத்தை வந்து எத்தனையோ தடவை வந்து நிறைய பயங்கள் வந்தாலும் அதுல இருந்து மீண்டு வந்திருக்கோம் இல்லையா. அப்போ நம்ம என்ன சொல்லிடுறோம், கடைசியில தான் தெரியுறது நம்ம வந்து ஆத்மஸ்வரூபம், உடல் ஸ்வரூபம்லாம் நமக்கு இல்லை. ஒரு வயசானதுக்கு அப்புறம் தோணும் நம்மளோட ஆத்மா ஆத்மஸ்வரூபம் தான் நாம எல்லாரும் அப்படின்ட்டு. அப்போ இந்த பயம்ங்கிறது எதனாலன்னா அஜ்ஞானத்தோட விளைவு. அப்போ அஜ்ஞானத்தோட விளைவு. அப்போ ஞானம் அப்படிங்கிறது வந்தாச்சுனால் இந்த பயம் என்பதே வந்து இருக்காது. அது வந்து நிர்பயமாயிடும். அந்த அவருக்கு வந்து அந்த நிர்பயமா தோன்றிடும். எந்த ஞானத்தின் மூலமா அதை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அது பயமே தோன்றாது. அப்போ தன்னை குறித்து நம்ம பயப்படுவோமா? நமக்கு பயப்பட மாட்டோம் இல்லையா? நம்மளை குறித்தே நம்ம பயப்படுவோமா? மாட்டோம். நாம என்ன பண்றோம், ஏதாவது ஒரு பயம் வந்துருத்துன்னா என்ன பண்றோம், அம்பாளை யாரோ போய் சரணடைகிறோம், அபய நிலை. அப்போ இந்த இந்த பெருநிலைக்கு நம்மளை மாத்துறதுக்காண்டி தான் அன்னை பராசக்தி என்ன பண்றாளாம், இந்த பயத்தை எல்லாம் நமக்கு கொடுக்குறா அப்படிங்கிறா. அப்ப அந்த பயத்தை வந்துடுமோன்னு அதை நினைச்சு அதை தியானிக்கும் போதே அது பயத்தை வெல்வதற்குள்ள ஒரு சக்தியையும் கொடுக்கிறது. அப்ப நம்மளுக்கு வாழ்விலே நிறைய முன்னேற்றம் ஏற்படுறது. இந்த பயம்ங்கிறது போய் அபயமாக நம்மளுக்கு மாறி விடுகின்றது. அடுத்த நாம அமிர்தாதி மகா சக்தி சம்பிருத்தா. என்னதுன்னா அமிர்தம் முதலிய மகா சக்திகளால இனிமையாக சூழப்பட்டிருப்பவளாம் அம்பாள் வந்து.
இந்த எந்த இதனாலன்னா அமிர்தா, கர்ஷினி, இந்திராணி, ஈசானி, உமா, ஊர்த்வகேசி அப்படிங்கிற அந்த மகா சக்திகளால சூழப்பட்டவள். இந்த விசுத்தி சக்கரத்துல பார்த்தோம் நேத்திக்கு, விசுத்தி அப்படின்னா தெளிவானது அப்படின்னு. அப்ப அதுல பதினாறு இதழ்னு பார்த்தோம் அதை. அப்ப அம்பாளோட பதினாறு அம்சங்கள் அதுல வந்து மகா சக்திகளாக இருக்கலாம். இப்ப இவாளை எல்லாம் சேர்த்து நம்ம தியானம் பண்ணும் போது அந்த சக்தி வந்து அந்த பாவனை வந்து மேலோங்கி வருமா. அப்போ இந்த சக்தியை பாவனை பண்ணும்போது அவனுடைய ஜீவ இது வந்து சக்தி ஸ்வரூபத்துல போய் ஐக்கியமாவறதுக்கு இந்த அமைப்பு பெரிய பெரிய உதவியாக இருக்கின்றது. அமிர்தாதி மகா சக்தியாக வடிவெடுக்கிறது. அந்த பதினாறு சக்திகளையும் தியானம் பண்ணும்போது மகா சக்தியாக உருவாகி நம்ம வந்து அந்த சக்தி ஸ்வரூபத்துல போய் ஐக்கியமாவதற்கு சிறந்த உபாசனையா மாறுறது அப்படின்னு சொல்றா. அடுத்து நாம டாக்கினி, டாக்கினீஸ்வரி. டாகினீஸ்வரி அப்படின்னா பார்த்தோம்னா அன்னை பராசக்தியோட இது எல்லாம் சேர்ந்து அந்த சக்தி ஒன்றாக திரண்டு எழற இடத்துக்குத்தான் டாகினீஸ்வரி. இந்த அம்பாள் வரா இல்லையா, அவ்வளவு சக்திகளும் சேர்ந்து ஒரே மகா சக்தியாக வருது டாகினீஸ்வரி. அவளுக்கு வந்து உள்ள ஆற்றல் அளவிட முடியாததான். அவளுடைய ஆற்றல் வந்து அப்பேற்பட்டவள். அப்போ இந்த விசுத்தி சக்கரத்துல இந்த பதினாறு இதழ் தாமரையில பதினாறு சக்திகளை குறித்து தியானம் பண்ணும் போது மகா சக்தி உண்டாருது. அந்த சக்தி தான் டாகினீஸ்வரி. டாக்கினி என்ற பெயர் பெற்றுள்ள ஈஸ்வரியாக இருக்கின்றாள். நானூத்தி எண்பத்தி நான்கு நாமா. அடுத்தது நூறாவது ஸ்லோகம். நூறாவது ஸ்லோகம் பார்க்கலாம். அநாகதாப்ஜ நிலையா ஷியாமா பாவதனத்வயா தம்ஷ்டோஜ்வலா அக்ஷமாலாதிதரா ருதிர சம்ஸ்திதா. அநாகதாப்ஜ நிலையா, நான்கு நானூற்றி எண்பத்தி ஐந்தாவது நாமா. அநாகத சக்கரத்துல எழுந்தருளி இருப்பவள் இருப்பவள் வீற்றிருப்பவள் அநாகத சக்கரம். அநாகத சக்கரம் எங்க இருக்கு? நம்மளுடைய ஹிருதய கமலத்துல நான்காவது சக்கரம் அநாகத சக்கரம். இதுக்கு வந்து பன்னிரண்டு இதழ்கள் உடையது. அந்த பன்னிரண்டு இதழ்கள் உடையதாக இருக்கின்றது. இதுல மெய்யெழுத்துக்கள்ல முதல் பன்னிரண்டு எழுத்துக்கள் வந்து இதுல இடம் பெற்றிருக்கின்றது.
அப்போ நாம நேத்திக்கே பார்த்தோம், இந்த அக்ஷரங்கள்லாம் ஓசை வடிவத்துல இருக்கு. அந்த ஓசைகள் வந்து எந்தெந்த பகுதிகள் எந்தெந்த ஆதாரங்களில் அமைந்திருக்கின்றது என்பதை இந்த நாமா எடுத்து காட்டுவதாக விளங்குகின்றது. பன்னிரண்டு இதழ் உடைய ஒரு தாமரை மர்வல் அநாகத சக்கரம். ஆறு சக்கரங்கள்ல இது வந்து நான்காவது சக்கரம். மூலாதாரம் முதல்ல பார்த்தோம். சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம், அதான் பிரம்மரந்திரம் அப்படின்னு சொல்றது. இதுல அநாகத சக்கரத்துல இருக்கக்கூடியவள். அடுத்த நாம ஷியாமாபா, ஷியாமள வர்ணம். இந்த ஷியாமள வர்ணம்னா கருப்பு கலர்ந்த பச்சை வண்ணத்தை உடையவள். அதுதான் வந்து ஷியாமா, பச்சை கலந்த கருப்பு வர் கருப்பு வர்ணம், பதினாறு வயது உள்ள பெண், இதுதான் ஷியாமா அப்படின்ட்டு சொல்லப்படுகின்றது. ஷியாமள வர்ணம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கூட ஷியாமள வர்ணம் இல்லையா? காளிகா தேவி, கிருஷ்ணன் எல்லாமே ஷியாமளம் அப்படின்னா கருப்பு. நம்ம கரு நிறத்துல வந்து எப்படின்னா சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கருப்பு கலர். எதை எடுத்தாலும் கருப்பு கலந்தா சில பேர் கருப்பு கலக்கவே கூடாது, எடுக்கக்கூடாதும்பா. ஆனா நிறைய பேருக்கு இந்த கருப்பு கலர்ல ஒரு இஷ்டம் இருக்கும். கரு நிறத்துல வந்து அதுலயும் ஒரு அழகு, கருப்பும் ஒரு அழகு, காந்தலும் ஒரு ருச்சின்னு சொல்ற மாதிரி அதுலயும் ஒரு அழகு இருக்கு. அது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியும், நம்மளோட கண்ணுக்கே கருப்பு வந்து ஒரு அழகாத்தான் தெரியும். அப்போ நிறத்துல வந்து ஷியாமளம் எப்படி வயதுல வந்து பதினாறாக இருக்கக்கூடியவள், அழகுல உச்ச நிலையில இருக்கக்கூடியவர் அவளாம். ஷியாமாபா அப்படின்னா அழகுல உச்ச நிலை, வயது பதினாறு, நிறத்தில் வந்து ஷியாமளம், அதாவது பச்சை கலந்த கருப்பு, கருப்பு பச்சை கலந்தது. இந்த மகிமை எல்லாம் ஒன்றாக கூடி சேர்ந்து இருப்பவள் அப்படின்னா அதான் ஷியாமாபா. ஷியாமள வர்ணம், பதினாறு வயது, அழகுல மிகுந்த உச்ச நிலையை கொண்டவள் அப்படி. அடுத்த நாம வதனத்வயா. துவயா அப்படின்னாலே இரண்டு, வதனத்வயா இரண்டு முகங்களை உடையவள். அன்னை பராசக்திக்கு நாம பார்த்தோம் நேத்திக்கு, முகமே இல்லாம இருக்கிறது, ஒரு முகம், இரு முகம், பல முகங்கள் அப்படின்னு அந்த வடிவத்துக்கு ஏற்றவாறு இருக்கும். இதுல வந்து வதனத்வயா இரண்டு முகங்களை உடையவள், கணக்கற்ற முகங்களையும் படைத்திருக்கிற பாங்கல அம்பாள் இருக்கு. அப்பேற்பட்டவள். நம்ம கண்ணுக்கு தெரிகின்ற அந்த வடிவங்கள் அனைத்துமே அவளுடைய அவளுடைய பாக பாகம்தான், எல்லாமே அவளுடைய கூறுகள். அப்போ இரண்டு முகங்களை இவள் உடையவளாக இருக்கின்றாள். ராகினி என்று பெயர் பெறுகின்றாள். டாகினி பார்த்தோம், இப்ப ராகினி, வதனத்வயா ராகினி. அடுத்த நாம தம்ஷ்ட்ரோஜ்வலா.
தம்ஷ்ட்ரோஜ்வலா அப்படின்னா கோரை பற்களுடன் இருப்பவள். கோரை பற்கள் தம்ஷ்ட்ரோஜ்வலா. அப்படி தம்ஷ்டம் அப்படின்னா என்னதுன்னா நீண்ட தந்தம் அப்படிங்கிற பொருள். இப்ப காட்டு பன்றி, யானை இதெல்லாம் எடுத்துட்டோம்னா அதுகளுக்கெல்லாம் நீண்ட தந்தங்கள் இருக்கும் இல்லையா, அதுதான் தம்ஷ்டம் அப்படின்று சொல்லப்படுகின்றது. அந்த கோரை பற்கள் வந்து எப்படி இருக்கான், அளப்பரிய ஆற்றலுக்கு ஒரு சின்னமாக அது எடுத்துக்கொள்ளப்படுகின்றதா அவள். அந்த இது வந்து அளப்பரிய ஆற்றல் உடையது. அப்ப ராகினி தேவிக்கும் அத்தகைய அளப்பரிய ஆற்றல்கள் எல்லாம் அமைந்துள்ளதாம். அதனால தான் அவள் தம்ஷ்டோஜ்வலா அப்படிங்கிற நாமாவால சொல்றா. நீண்ட தந்தங்கள் கொண்ட யானை காற்று பன்றிலாம் என்ன பண்ணும், செயற்கரிய செயல்கள் எல்லாம் செய்யும். ஒத்த கொம்புள்ள அந்த யானையை பார்த்தாலே ஒரு பயம் வந்துடும் நமக்கு. அப்போ அப்போ ஏதாவது ஒரு உயிர் வந்து ஏதாவது ஒரு சக்தியை பெற்றுண்டோ அதை வச்சு நமக்கு ஒரு இதை வெளிப்படுத்தினா அந்த சக்தி வந்து எப்பேற்பட்ட சக்தியாம்னா அன்னை பராசக்தியோட கடை, ஆனா பராசக்தியிலிருந்து பெறப்பெற்ற சக்தி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உண்மையை நம்மளுக்கு இந்த நாமா எடுத்து விளக்குகின்றது தம்ஷ்ட்ரோஜ்வலா. அடுத்த நாமா அட்சமாலாதிதரா. அட்சமாலை, மாலாதரா, தரான்னா என்னது, தரித்து கொண்டிருப்பவள். அட்சமாலை முதலியவற்றை ஆதி அட்சமாலா, அட்சமாலை முதலியவற்றை தரித்து கொண்டிருப்பவள், தாங்கி கொண்டிருப்பவள். அப்போ அம்பாள் அன்னை பராசக்திகிட்ட உள்ள மாலையில என்ன பார்த்தோம் நேற்றுக்கு? ஐம்பத்தோரு அட்சரங்கள் சம்ஸ்கிருத மாலினிங்கிற நாமாவில பார்த்தோம். அந்த மாலையில மொழியின் முதல் எழுத்து அ முதல் கடைசி எழுத்தான ஷ வரையில் உள்ள எழுத்துக்கள் எல்லாமே அந்த மாலையில அடங்க பெற்றிருக்கின்றது. அதனாலதான் அந்த மாலைக்கு அட்சமாலை. அட்சமாலை இது வந்து டாகினீஸ்வரி எப்படி இருக்காளாம், நான்கு கரங்களை உடையவள். இதுல நான்கு கரங்களை கொண்டவள். அட்சமாலை, சூலம், கபாலம், டமரு இதையெல்லாம் அந்த நான்கு கைகளிலும் தாங்கிக் கொண்டிருக்கிறாள். இவையெல்லாம் அவளுக்கு ஒரு சிறந்த ஆயுதமாகவும் விளங்குகின்றது. ஆயுதம் இல்லைனால் ஆற்றலை வந்து நம்மளால வெளிப்படுத்த முடியாது. அம்மா அவன் துப்பாக்கி வச்சுட்டு இருக்கான், அம்மா அவன் கத்தி வச்சுட்டு இருக்கான், அவன் வந்து வாள் வச்சுட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம அந்த ஆயுதத்தை வச்சுட்டு இருக்கான்னு பார்த்தோன்னே ஒரு பயம் வருது இல்லையா? அப்போ ஆயுதம் இருந்தால் அவன் பலசாலிங்கிறது நம்மளுக்கு வெளிப்படுத்துறாப்புல இருக்கு இல்லையா? அதைத்தான் ஆயுதம் இல்லைனால் ஆற்றல் வந்து வெளிப்படாது. ஆக்கத்துறையிலும் சரி அழிவுத்துறையிலும் சரி எல்லா செயல்களையும் செய்வதற்கு ஆயுதங்கள் தேவை.
இவை எல்லாமே அம்பாளோட பேராற்றலுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இப்ப இந்த உலகத்துல என்னென்ன காரியங்கள் நிகழ்கின்றதோ அவை யாவுக்குமே சின்னங்கள் அது வந்து பல பல ஆயுதங்களாக அமைந்திருக்கின்றது. அதனால அட்சமாலாதி தரா எல்லாமே அழகா வந்திருக்கு. இப்படி அட்சமாலாதி தரா. அடுத்த நாம ருதிர சம்ஸ்திதா. ருதிரம், ருதிரம்னா என்னது? உதரம், செவப்பு வர்ணம், ரத்தம். ரத்தம் நானூத்தி தொண்ணூறாவது நாமா ரத்தத்தில் இருப்பவள் இவள். நம்ம உடம்புல நிறைய தாதுக்கள் இருக்கு எல்லாமே, அதுல ரத்தம் மிக முக்கியம். அந்த ரத்தம் இல்லைனால் உடல்ல நல்ல ரத்தம், நாமளே உடனே பிளட் குரூப் பார்த்து இது பண்றோம், அந்த ஹீமோகுளோபின் எப்படி இருக்குன்னு பாக்குறோம். அப்போ உடல்ல அந்த ரத்தத்தோட அளவுங்கிறது சரியான முறையில இருக்கணும். அந்த ஹீமோகுளோபின் குறைஞ்சாலும் நம்மளுக்கு சோர்வு, மயக்கம் எல்லாம் வரும். அதனால எந்த அளவுல இருக்கணுமோ அந்த ரத்தம் உடல்ல அந்த அளவுல இருந்தால்தான் ஒரு செழுமையாக உடலை பெற முடியும் நம்ம. அப்போ இந்த ரத்தம் வந்து உடல் ஃபுல்லா இருக்குமானால் அந்த வாழ்க்கை வந்து என்ன பண்றது, நம்மளுக்கு அந்த வியாதிங்கிறதே இருக்காது. நம்மளோட வாழ்க்கை இனிமையதாக நிகழ்கின்றது. இப்போ செயல்களை எல்லாம் நம்மளால நல்லா செய்ய முடியும். உடல் நன்னா இருந்ததுன்னா நம்மளால எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும். அதான் ஹெல்த் ரொம்ப முக்கியம்னு சொல்றோம். அது இந்த இப்போ உள்ள காலத்துல இந்த நம்மளுக்கு வந்து ஹெல்த்துங்கிறது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா இருக்கு. இந்த கொரோனா பீரியட்ல நம்ம எல்லாரும் எவ்வளவு அவஸ்தைப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டா எல்லாரும். அப்போ நம்ம அந்த ஹெல்த்தை வந்து நல்ல முறையில பாதுகாக்கணும். அந்த ரத்தத்துல அந்த அளவு குறையாம இருக்கணும். எல்லாம் ஒழுங்கான முறையில இருந்தால்தான் நம்மளால எல்லா செயல்களையுமே நல்ல முறையில சாதிக்க முடியும். இப்ப ரத்தம் குறைஞ்சிருத்துன்னா நம்மளுக்கே சக்தி இல்லாம போயிடும். உடனே டாக்டர்கிட்ட போவோம், ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, உடனே கேரட்டை சாப்பிடுங்கோ, ஆஹ் வந்து அயன் இல்லை, நீங்க வந்து பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படிம்பா. அப்போ நமக்கு இந்த ரத்தம்ங்கிறது அளவு வந்து கரெக்டா இருக்கணும். அந்த ரத்தம் குறைஞ்சா ஆற்றலுமே தன்னால குறைஞ்சிடும். ரத்தம் வந்து நம்மளுக்கு சரீரத்தை விட்டு வடிந்து போயாச்சுன்னா என்ன ஆயிடும்? பிளட் சர்க்குலேஷன் ஒழுங்கா இல்லைனால் எல்லாமே நம்மளுக்கு வந்து கோளாறு தான். அப்போ அந்த ரத்தம்லாம் வடிஞ்சிருத்துன்னா சவமாயிடும் உடல் வந்து, இல்லையா? அப்போ உயிருக்கு மிக முக்கியமானது என்னதுன்னா இந்த இரத்த தாது. இந்த இரத்த தாது மயமாக யார் இருக்கின்றாளாம்? ராகினி தேவி. இந்த ராகினி தேவி இந்த நாம் இந்த நாமா மூலமா தெரிகிறது. இதுல வந்து இரத்த தாது மயமாக இருக்கின்றாள் ராகினி தேவி அப்படிங்கிறது இந்த நாமாவோட கருத்தாக இருக்கின்றது. இதுவரை நானூற்றி தொண்ணூறு நாமாக்கள் பார்த்திருக்கின்றோம். அடுத்த நாமாக்கள் அடு நாளை பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கே ஜெய்.